குடிக்கிறேன்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க ப்ரோ. குடிக்கிறேன்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க ப்ரோ.
குடிக்கிறதுக்கு சண்டை போடுறாங்க.
இப்போ கேஷுவல் ஆயிடுச்சுல்ல, சும்மா பீர் அடிக்கிறதுலாம் போய் சண்டை போடுறாங்க.
ஒரு நாள் கொஞ்சம் ஒரு பீர் அடிச்சுட்டு அவங்க அப்பாவை பேசிட்டேன். அது ரொம்ப பெரிய சண்டையாக போச்சு. அவங்க அப்பாவை வந்து சும்மா போதையில் திட்டிட்டேன். அதுக்கு என்ன போட்டு கழுவு கழுவுன்னு கழுவி எங்கள் வீட்டில் வந்துட்டு எங்கள் அம்மாட்டெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறா.
காலையில் எந்திரிச்சானா ஒரு கால் அடித்து சொல்லணும், அப்புறம் சாயங்காலம் எங்கே போகிறோன்னு சொல்லணும், எல்லாமே சொல்லணும், எங்கே இருக்கிறோம் அந்த லொக்கேஷனு அதெல்லாம் வந்து சொல்லணும். யூபிஎஸ்சி எக்ஸாமில் கூட இந்த மாதிரி கேள்வியெல்லாம் டெஸ்ட்டெல்லாம் கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கேட்பாங்க. கேருன்னு சொல்கிறதா இல்லை கேருன்ற பேரில் எடுக்கிற டார்ச்சரான்னு தெரியல.
நிறையா ப்ரோ, சும்மா சும்மா ப்ரோ, எதுக்கு எடுத்தாலும் சண்டை ப்ரோ. மெசேஜ் பண்ணாமல் இருந்தால் சண்டை, ஃப்ரெண்ட்ஸு கூட வெளில போனால் எந்த பொண்ணு கூட போனியான்னு சண்டை.
வண்டியில் போய் போயிட்டோம், பாதி தூரம் போயிட்டோம். வீட்டில் கேஸ் ஆஃப் பண்ணலையா அப்படின்னாங்க. கேஸ் ஆஃப் பண்ணலையா? நான் தானே எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்தேன். இல்லை நீ ஆஃப் பண்ணல, நான் பார்த்தேன் நீ ஆஃப் பண்ணலன்ட்டு திரும்ப வீட்டுக்கு போயிட்டு ஆமாம் நீ ஆஃப் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தவொடனே என்ன காண்டாகும். அதுக்கு பேசணுன்னு வச்சுக்கேன், ஆமாம் நான் உன் கூட பேசவே கூடாது, உன் கூட பேசினாலே எனக்கு இப்படி தான் ஆகுது, எதனா ஒன்று ஆகுதுன்னா நம்மள நான் நான் யோசிப்பேன், நம்ம இப்போ என்ன பண்ணோம், ஏன் இப்படி சண்டை போடுறோம், எனக்கு ஒன்றும் புரியல அப்படி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தேவையில்ல என்ன ஒரு டாபிக் ஆரம்பிப்பாங்க. நம்ம சும்மா எதனா ஒரு ஃபோ ஃபோனில் ரீல்ஸ் பார்த்து கிடப்போம். பார்க்கும்போது என்ன பேசும்போது இப்போ நான் என்ன சொன்னேன் சொல்லு அப்படின்னு பாரு, எது சொன்ன சொல்லியிருப்பேன் எனக்கு. அப்போ ஃபோன் உனக்கு ஃபோன் பண்ணுறது தான் முக்கியம், என் பேச்சை கேட்க மாட்டேன், நான் பேசினாலே உனக்கு இப்படி தான் நடக்குது, எதுவும் பண்ண மாட்டேன் எதுவும். ஐயோ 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 அப்பா, இந்த ஆல் இண்டியா ரேடியோவை கூட சமாளிச்சிடலாம் பொழுது இந்த கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் தான் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப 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 கஷ்டம்.
மேக்ஸிமம் சண்டைன்றது பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் விஷயத்தில் சண்டை வரும் எங்களுக்கு. ஆக்சுவலி மேக்ஸிமம் லைக் எந்த கடைக்கு போகிறது பெரிய சண்டையாக இருக்கும், என்ன சாப்பிட்றது பெரிய சண்டையாக இருக்கும், லைக் அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும். Possessive I think, but that's okay, that's good thing தான். பட் இருந்தாலும் அது ஒரு சர்டன் பாயிண்ட்டுக்கு மேலே போனால் தான் it's like அந்த பிரேக்கப் பிரச்சனை இருக்கும்.
இப்போ ஒரு பையன் சொல்லியிருந்தாரு, நான் வெளியே போனால் லொக்கேஷன் கேட்குறாங்க, ஸ்க்ரீன்ஷாட்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
பொண்ணு எல்லாமே சொல்ல முடியாது, லைக் இன்செக்யூரிட்டிஸ் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குங்க. இப்போ நானும் சம்பி என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் கேட்டிருக்கேன், லைக் லொக்கேஷன் அனுப்பிச்சப்ப that's for security reason தான். அதுக்கு I'm not like நான் உன்னை அப்படியே அங்கே எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் இல்லை. ஃபார் செக்யூரிட்டி ரீசன் இருக்கு, சேஃபாக இருக்கியா இருக்கியா, just for getting to know that that's screenshot okay, it's acceptable. So just for லொக்கேஷனுக்கு அப்புறம் தான். But very enjoy yourself, you have a privacy, I have my privacy, அவ்வளோதான்.
இன்னைக்கு சனி ஞாயிறு லீவுடா, இன்னைக்கு வந்து வெளியே தான்டா நம்ம போக போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் பொண்ணுங்க அப்படி கிடையாது. திடீர்னு நைட்டு கால் அடிச்சு நாளைக்கு வெளியே போகலாம் வரியா அப்படிம்பாங்க. என்னால் வர முடியாது, நான் அதை விட இன்னொரு ஏதாவது வேலை இருக்கும், இல்லை வெளியே போவோம், இல்லைன்னா அதுவும் எப்போ தெரியுமா கேட்பாங்க, நம்ம ஏதாவது மூட் ஆஃப் டைமில் இருப்போம், அந்த டைமில் வீம்புக்குன்னே வந்து கேட்பாங்க. நம்ம வந்து ரெஸ்பான்ஸே பண்ண முடியாது அவங்ககிட்ட. சரி ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயாக விடு என்னைய மனுஷனை, கொஞ்ச நேரம் தனியாக விட்டாதான் நான் ஏதாவது கொஞ்சம் யோசிக்கிறேன், ஒரு நிமிஷம் பொறு அப்படின்னா அந்த அஞ்சு நிமிஷம்லாம் அவங்க டைம் கொடுக்க மாட்டாங்க பொங்கலை பொண்ணுங்களை பொறுத்தளவுக்கு. டக்கு டக்குன்னு அவங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு வந்து ஆன்சர் வரும். ஆனால் இதுவே பசங்க நம்ம கேட்டோம்னா பொண்ணுங்கிட்ட இருந்து ஒரு ஆன்சர் வராது, நம்ம தேடி கண்டுபிடிக்கணும் அந்த ஆன்சரை.
பைக் எடுத்துகிட்டு போனாலே போதும், எங்கே போகிற யாரை பார்க்க போகிறேன்னு தான் கேட்குறா. என்ன விஷயமா போகிறீங்கன்னு கேட்டால் கூட பரவாயில்ல, எவ்வளோ பார்க்க போகிறேன்னு மட்டும்தான் கேட்குறா. அதுலேயே பாதி இது போயிடுது. சரி கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு பீர் அடிக்கலான்னு போகிறேன், அதுக்கு ஃபோன் அடிச்சிருவா. ஃபோன் அடித்து எங்கே இருக்கீங்க, ஏறி இருக்கிறீங்க, கொஞ்சம் சவுண்டு கேட்டாலும் போதும், நீ வீட்டில் இருக்கிறியா இல்லை ஒயின் ஷாப்பில் இருக்கியா அப்படி தான் கேட்கு.